ஆஹ் நான் இதுவரை காலமும் பாராளுமன்ற தேர்தல் நேரங்களில் உங்கள்ட வந்து சில வாக்குறுதிகளை சந்து சில விடயங்களை கேட்டுக்கிறேன் எனக்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்கு போடணும் உண்டு என்னை நம்பி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் விழுந்தது அந்த வாக்குகளுக்கு பிறகு நான் ஒரு ஆஹ் ஒரு மிகவும் சந்தோஷத்தோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாறி நான் ஒரு பாராளுமன்ற எம் எஸ் பதவியிலிருந்து ஒரு வைத்தியசாலை எம்எஸ் பதவியில் இருந்து ஒரு பாராளுமன்ற எம்பி பதவிக்கு சாதாரணமாக எம்ஓ ஆக இருந்தவனை நீங்கள் இதுவரைக்கும் அனுப்பி வைத்திருப்பீர்கள் அந்த விதத்தில் என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் என்னுடைய ஜாழ்ப்பாண கிளிநொச்சி மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் இந்த முறை சபை தேர்தலிலே ஐந்து சபைகள் மட்டும்தான் போடியிடுறோம் அந்த போடியிடுகிற சபைகள் ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஜாழ்ப்பாணம் பருத்தித்துறை கிளிநோக்கியை பொறுத்த வரைக்கும் பூநகரி பிரதேசபை முல் தீவை பொறுத்த வரைக்கும் மாந்தை கிழக்கும் துணக்காய் தவிர மட்டக்களப்பில் கூட நாங்கள் இந்த முறை மண்முனை தென்னெறிவில் பற்று பிரேசபையிலே போட்டியிடுகிறோம் இப்ப உங்களுக்கு ஒரு விடயம் ஒன்றை நான் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த தடவை இந்த சபை தேர்தல் என்பது எங்களுடைய மக்களுடைய கடைசி முடிவை சர்வதேசத்துக்கு சொல்லுகின்ற ஒரு முடிவு ஆகவே நான் கூறிய இந்த மேற்படி பிரதேச சபைகள் தவிர்ந்த மற்ற பிரதேச சபைகளில் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஊசி சின்னம் வந்து இந்த முறை பருத்தித்துறையிலும் துணுக்காயிலும் பூனேரியிலும் மாந்தை கிழக்கிலும் மண் மண்முனை தென்னறிவில் பற்று சபை மட்டக்களப்பிலும் ஆகவே ஜாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை திரும்பவும் சொல்லுகிறேன் கிளிநொச்சியில் பூனரி பிரேசபை பருத்தி நகரசபை நகர கிள்நொச்சியில் பூனேரி பூனரி சபை முல்லைத்தீவில் இரண்டு சபைகள் மண் சாரி மாந்தை கிழக்கும் துணுக்காயும் அதே நேரம் ஐந்தாவதாக ஆக மட்டக்களப்புல ஆஹ் மண்முனை தென்னறிவில் பற்று பிரயசபையில போட்டியிடுகிறோம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் யாருக்கான என்றால் நீங்க நினைப்பது போன்று இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்றுமே அங்கே உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கானது அல்ல அந்த உறுப்பினர்கள் நீங்க செய்ய பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப எங்களுடைய என்பிபி எடுத்து பார்த்தால் அந்த என்பிபி கட்சியில இப்ப இருக்கிற சகல பேரும் ஏற்கனவே வெவ்வேறு காட்சிகள்ல இருந்து உளுக்காட்டு நடவடிக்கைகள் மூலம் திறத்தப்பட்டவர்களும் அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும் சொல்ல தேவையில்லை முக்கியமான விடயம் எங்களுடைய ஜாழ்ப்பாண மாநகர சபை மேயர் போட்டிக்கு பதவிடும் கபிலன் அவர்களை வந்து பதவி ஏற்க போவதில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகவே அவருக்கும் வழக்கு போடுகிறார்கள் கபிலன் அவர்களுக்கும் அவருடைய சொந்த இருப்பிடம் ஜாழ்ப்பாணம் அல்ல என்ற விடயங்களை வழக்கு போடுகிறார்கள் பொதுமக்கள் தெளிவாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும் இந்த தடவை என்பிபிக்கு போடப்படுகின்ற வாழ்க்கைகள் அவை அனுரவினுடைய செயற்பாடுகள் மூலம் தான் யாழ்ப்பாணத்திலே அபிவிருத்திகள் நடைபெறும் எவ்வொரு ஜனாதிபதியும் அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் மஹிந்த ராஜபக்ச கோத்தபாய ராஜபக்ச மைத்திரி ஆஹ் அதைவிட அவர்களுடைய போரியல் அல்லது இவருடைய போர் தடைபள்ளி சரத்போன்சேகா இவ்வாறு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தடவையும் நாங்கள் ஏமாந்து இருக்கிறோம் ஆகவே இந்த தடவை மிகப்பெரிதாக ஏமாறப்போகிறோம் இந்த அனுர குமாரசா நாயக் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை ஆகவே தமிழனாக ஒரு இனவாதியாக தமிழன் என்று சொல்வது சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்வார்கள் என்னுடைய ஒரே ஒரு கடைசியான வேண்டுகோள் எனக்காக அல்லாவிட்டாலும் நான் உங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை நான் யார் நான் உங்களை கேட்க முடியாது எனக்கு வாக்கெடுங்கள் சொல்லி எனக்காக இல்லாவிட்டாலும் எங்களுடைய இல்லாவிட்டாலும் எங்களுடைய ஆஹ் இந்த தமிழன் என்கின்ற போராட்டத்துக்காக இதுவரை உயிர்ணைத்த எங்களுடைய தமிழ் மக்களுக்காக ஒருமுறை சிந்தித்து வாக்களியுங்கள் என்று மட்டும்தான் கேட்கிறேன் கபிலனுக்கு வாக்களிக்க போகிறதா இருந்தால் ஜால் மாநகர சபை இல்லாமல் போகும் அவருக்கு வழக்கு போடுவார்கள் ஆகவே அவர் ஒரு மாநகர சபை மேயருக்கு வரவேரிய சாத்தியக்கூறு அல்ல இல்லை அதே நேரம் என்பிபி அரசாங்கத்துக்கு நாங்கள் இடப்படுகின்ற அவ்வளவு வாக்குகளும் இளங்குமன் அவர்கள் செய்கின்ற கூத்துக்கள் மாதிரி தான் முடிய போகிறது அதுல எந்த சந்தேகமும் இல்லை ஆஹ் தமிழரசு கட்சி இப்ப நீங்கள் வாக்கிடும் போது முக்கியமாக பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் ஒன்று யார் தலைமை என்பது இரண்டாவது அவருடைய கொள்கை என்பது இந்த தலைமை என்கிற விடயத்திலே பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் நிற்கிற என்பிபி அரசாங்கத்தினுடைய தலைமை அனுரகுமார் சாநாயக்க ஆகவே சிங்களவன் சொல்லுவதைத்தான் நாங்கள் இங்கே கவிழனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் குனிந்து செய்ய வேண்டியிருக்கும் இரண்டாவது தமிழரசு கட்சிக்கு நீங்கள் வாக்கு போடலாமாண்டு சிந்தியுங்கள் சிந்தித்து விட்டு வாக்களியுங்கள் சுமந்திரன் என்பவர் என்பிபியினுடைய எடுபடி என்பது எல்லாருக்குமே தெரியும் ஆகவே அவர் எங்களுடைய தேசிய போராட்டத்தையும் ஒரு காலத்துல வித்து வித்து எங்களுடைய தேசிய போராட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர் ஆகவே அவர் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தல தெளிவாக நிராகரித்திருக்கிறார் ஆகவே இந்தமுறை உளராட்ச தேர்தலும் அவர்களுக்கு தெளிவான பதிலொன்றை என்பிபிக்கும் இந்த சுமந்திரன் ஐயாவுக்கும் சொல்ல வேண்டும் முக்கியமான காரணம் என்னவென்றால் இவர்கள் ரெண்டும் ஒரு கூட்டு என்பிபிக்கு விடாத வாக்குகளை சுமந்திரன் ஐயா கையால் வேண்டிக் கொண்டு என்பிபி கொடுப்பதுதான் அவர்களுடைய திட்டமிட்ட பிளான் ஆகவே அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும் இதுவரை காலமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கின்ற வசனத்தை மட்டும் வடிவாக்குள்ளுங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் ஊழல் வந்ததாக நான் அறியவில்லை அவருடைய வாயால் தமிழ் தேசியத்தை விற்றுப்பழைத்ததாக நான் அறியவில்லை ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எனது பிரதியீடாக இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு முக்கியமாக ஜாழ்ப்பாணம் சாவகச்சேரி போன்ற பிரேசபைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஜால் சபை போன்ற இடங்களில் சாவகச்சேரி நகர சபை பிரியசபை பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய வாக்கையும் ஜாழ்ப்பாணம் பூநகரி ஜாழ்ப்பாணம் பருத்தித்துறை கிளிநொச்சி பூநகரி முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு துணிக்காய் மட்டக்களப்பு திரும்பவும் சொல்லுகிறேன் மண்முனை தெருவில் பற்றி உங்களுடைய கண் கையேண்டி ஒரு வைத்தியராக உங்கள்ட கேட்கிற ஒரே ஒரு ஒரே ஒரு வேண்டுகோள் ஊசி சின்னத்துக்கு உங்களுடைய வாக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி